மோனைகஞ்சி பாதிர எட்டிஹாலத நடுட்டு இத்தே ஆஸ்தி அந்தஸ்திரு உண்டு எட்டிஹாலத நடுட்டு இத்தே ஆஸ்தி அந்தஸ்திர உண்டு மந்தின மாத சரியந்து பனியரை மோனத மித்தொஞ்சி முகவாட உண்டு மந்தின மாத சரிந்து பனியர மோனத மித்தொஞ்சி முகவாட உண்டு இமத்து பாதிரலு திருக்காயிர மாலீசு மல்பிரே கத்து போடு பரிடொந்து நாயி ஏறிந்து தெரிய ஜிண்டலாயிபுடர அவகாசு கொரடு எட்டிஹாலது நடுத்தே ஆஸ்தி அந்தஸ்திர வார கோரை சாதிடு பூரெந்து போண்டல பார் பத்திய குத்தெத்தி நாயி கெந்துவே மூலோ கைதெர் கொருப்பில மனசிச்சிண்டல பரவசடி காரி சாதனை மல்பு நலே ಎಟ್ಟಿ ಹಾಲದ ನಡುಟಿತ್ತೆ ಆಸ್ತಿ ಅಂತಸ್ತದ ಉಂಡು ಈ ಮಲ್ತಿನ ಮಾತ ಪನಿಯರ ಎಂದುದ ಮಿತ್ತೊಂಜಿ ಮುಖವಾಡು ಉಂಡು ಏರಿಗೇರು ಇಜ್ಜಿ ಹೋಲು ಸ್ವಾರ್ಥ ಉಂಜೆ ಬದುಕು ನನೊರಿಯನ ತರೆಟು ಕೈ ದೀಪುಲನೆ ಗೇತಕು ತಾಂಗೋಲು ಆಗಲೇರು ನಮ್ಮ ಕಷ್ಟ ಕಾಲುಡು ಪಗಪು ಅಸೂಯೆ ಬುದ್ಧಿಗಳೆಲ್ಲ ಒಂದೇ ಪಾತಕೋ ಎಡ್ಡೆ ಹಾಲದ ನಡುಟಿತ್ತೇ ಆಸ್ತಿ ಅಂತಸ್ತದ ತ್ರಾಸು ಉಂಡು ಈ ಮಲ್ತಿನ ಮಾತ ಸರಿಯೆಂದು ಪರಿಯರ ಮೋನೆದ ಮಿದೊಂಜಿ ಮುಖವಾಡ ಉಂಡು